பூவியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆளுமிசை கண்மிதப்பில் அணிந்த பிரானடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாதவூர் திருத்தாள் போற்றி போற்றி. தோளுடைய செவியன் மலையேறி ஓர் தூவி வெண்மதி சூடி காடுடைய சுடலை பொடிபூசி என் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரால் உனை நான் பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே நமச்சிவாய. அம்மையே அப்பா ஒப்பிலாமணியே அந்தில் விளைந்த ஆரமுதே பொய்மையே பெருக்கி பொழுதினை போற்றும் சொற்களை பகையினை தனக்கு செம்மையே ஆகி செவ்வுலகம் அளித்தேன் செல்வமே சிவபெருமானே இம்மையே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கு எழுந்தருள்வது இனியே. உண்ணாமலை உமையாளுடனாகிய ஒருவன் தென்னாகிய பெருமாமலை திருமாமணி திகழ மன்னார்ந்த அறிவீத்திரள் மழலை முழுவதும் அதிரும் அண்ணாமலை குருவாவினை வழுவா வண்ணம் அருமே. உண்ணாமலை தாயார் அண்ணாமலைக்கு அரோகரா.
பூத்தவளை புவனம் 14 பூத்த வண்ணம் காத்தவளை பின் கறந்தவளை கந்தனுக்கு மூத்தவளை மூவா முகுந்தவனுக்கு இளையவளை மாத்தவளை முனை
அருத்தினால் நாடினேன் அணிக்கு கொள்வதில்லை கண்டேனே. அல்லல் என் செய்யும் அறிவினை என் செய்யும் தொல்லை வல்வினை என் செய்யும் தொல்லைதான்.
உலகமெல்லாம் சிவா திருச்சிற்றம்பலம். அரகர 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 நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. எல்லாருக்கும் சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஈசன் புகழை எல்லா போற்றி, காசி விஸ்வநாதா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையாண்டவனே போற்றி போற்றி. நமச்சிவாய நமச்சிவாய. ஹர ஹர நம பார்வதி பதையே ஹர மகாதேவா. சிவாய நம ஓம் சிவாய நமக சிவாய நம ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் சிவாய நமக. அருள்மிகு மாதேஸ்வரி உகந்த சாமி வந்தார். அருள்மிகு மாதேஸ்வரன் மலாடிகள் போற்றி போற்றி. அரகர அரகர நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. அருள்மிகு மாதேஸ்வரன் மலாடிகள் போற்றி போற்றி. அரகர அரகர நம ஓம் சிவாய நமக சிவாய. சிவாய நமக. சிவாய நம. ஓம் நம சிவாய.
பூவியர்கோன் வெப்பொலி கபூரியர்கோன் கலன் போற்றி, ஆளுமிசை கண்ணிடத்தில் அணிந்த பிராணி போற்றி, வாழை சுண்ணாம்பூர் மனசுந்த பதம் போற்றி, ஊழ்மலை திருவாத ஊர் திருத்தால் போற்றி போற்றி. அரகர அரகர நம பார்வதி பதையே
மகாதேவா. சிவாய நம ஓம் சிவாய நமக சிவாய நம ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் சிவாய நமக சிவாய நம ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் சிவாய நமக சிவாய நம ஓம் நம சிவாய. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாம செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவின் சிந்தித்தல்தானே. ஓம் விக்னேஸ்வராய நமக. நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. சிவாய நம ஓம் சிவாய நம சிவாய நம ஓம் நம சிவாய. கடலை சுருக்கியதுடையால் என்ன தெகுந்தன்மை ஆளுடையால் எட்டிடியும் பின்னி பொழித்து எம்பிராட்டி திருவடி மேல் பொன்ன சிலம்பு சிலம்பு திருப்புருவம் என்ன சிலகுலவின் நந்தம்மை ஆளுடையால் தனி பிறவிலா எங்கோமான் அன்பருக்கு முன்னே அவள் நமக்கும் முன் சுரக்கும் இன்னருளை என்ன பொலியாய் மலையேலோ எம்பாவாய். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. சிவாய நம ஓம் சிவாய நமக சிவாய நம ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் சிவாய நமக சிவாய நம ஓம் நம சிவாய. மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, சந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்தூருமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரு. நம பார்வதி பதையே மகாதேவா. சிவாய நம ஓம் சிவாய நம சிவாய நம ஓம் நம சிவாய. ஆதியும் அந்தமும் இல்லாத அருட்பெருஞ்சோதியை ஞாமாட கேட்டேன வாழ்த்தடங்கள் மாதேவன் வளசெவியோ வன்செவியோ மின்செவிதான் மாதேவர் வார்க்கடல்கள் வாழ்த்திய வாழ்த்தொழி போய் வீதிவாய் கேட்டதுமே விம்மி விம்மி நெய்யறந்து போதார் அமைந்தேன் என்றும் புரண்டு நின்றேன். ஏதேனும் ஆகால் கிடந்தால் என்னே என்னே ஈதே என் தோழி பரிசேடோ எம்பாவாய். நம பார்வதி பதையே.
சிவாய நம ஓம் சிவாய நம சிவாய நம ஓம் நம சிவாய.
வீட்டில் தெரியுதா? நான் சாமியை மட்டும் எடுக்கலான்னு சாமி மட்டும் கிடக்கு.
சிவாய நம ஓம் சிவாய நம சிவாய நம ஓம் நம சிவாய.
ரீல்ஸ் ஆகணுமா? அவர் ஒரு வீடியோ சூப்பராக எடுத்தார்.
ஏர்மதியே முகம் ஒன்று, ஈசனுடன் ஞானமொழி பேசும் முகம் ஒன்று, கூறும் அடியார்கள் தீர்க்கும் முகம் ஒன்று, கொண்டூர் ஏகாந்தி நின்ற முகம் ஒன்று.
யாரு? இந்த கோயில் எது? இந்த கோயில் இல்லையாட்டங்க.
சிவாய நம ஓம் நம சிவாய. சிவாய நம ஓம் சிவாய நம சிவாய நம ஓம் நம சிவாய. வானவில் வளார்வை சிவாய நம ஓம் சிவாய நம சிவாய நம ஓம் நம சிவாய. சிவாய நம ஓம் சிவாய நம சிவாய நம ஓம். வேண்டத்தக்கது அறிவோ நீ, வேண்டும் முழுவதும் தருவா நீ, வேண்டு ஐயன்மார்கள் அறியே நீ, வேண்டி என்னை பணி கொண்டாய், வேண்டி நீ யாது அருள் செய்தாய், வேண்டும் உண்டு பரிசு உண்டு இனி அதுவும் உந்தன் விருப்பமன்றே.
லைட்டுக்கு நீ சென்டரா போயிடு, அந்த பக்கம் போகணும்.
நமச்சிவாய. ஒளிர்வள விளக்கே உலக்கிலா ஒன்றே, உணர்த்துள் கலந்த உணர்வே, தெளிவள பழங்கின் திருமணி குன்றே, சித்தத்துள் தித்திக்கும் தேனே, அறிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே, அம்பலத்த ஆடரங்காக வெளிவள தெய்வ கூத்துகந்தன் தொண்டனை விளம்புமா விளப்பே. நமச்சிவாய. பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா, எத்தாய் நான் உன்னை மறவாதே நினைக்கின்றேன். அத்தா உனக்கு ஆளாய் இனி அடியேன் எனலாமே. நம பார்வதி பதையே. ஹரஹர மகா. அருள்மிகு மாதேஸ்வரி சமேதா அருள்மிகு மாதேஸ்வரர் மலரடிகள் போற்றி போற்றி. சிவாய நம ஓம் சிவாய நம சிவாய நம ஓம் நம சிவாய. ஹரஹர ஹரஹர நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவா. என்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை நிலா போற்றி, காக்கும் போற்றி, காவாய் கனக திரளே போற்றி.